இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறோம். சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். பைக்லேயே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். ரூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து திண்டிவனம் போகிறதுக்கு முன்னாடி வரையும் நம்ம வந்து இதே ரோட்டில் வந்து போகிறோம். அதுக்கப்புறமா திண்டிவனம் போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து நம்ம கட் பண்ணி செஞ்சி ரோட்டில் போய் அங்கேருந்து திருவண்ணாமலை வந்து நம்ம போகிறோம். நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு வந்து நைட்டே வந்து போயிட்டு மிட் நைட்டில் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். திண்டிவனத்துலேருந்து கட்டான அந்த ரூட் பார்த்தீங்க அப்படின்னா லைட் இருக்காது. அதே மாதிரி ஒரே ரோடு தான், போகிறது வர்றது எல்லாமே வந்து ஒரே ரோடு தான். நடுவில் வந்து சென்டர் மீடியேட்டரோ இல்லை லைட்டோ எதுவுமே வந்து கிடையாது. அதனால் நீங்கள் பைக்கில் வர்றீங்க அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து பார்த்து போங்க நைட்டில் வரும்போது. நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட மிட் நைட்டில் தான் வந்து வந்தோம். அப்படியே கொஞ்ச நேரம் ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். கோவில் நடையே வந்து சாத்தியிருந்தாலும் நிறைய பேர் இந்த கோபுரத்துக்கு முன்னாடியிலிருந்து இந்த இடத்துல இருந்து வந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் கோபுரத்துக்கு பக்கத்துலேயே, ராஜகோபுரத்துக்கு பக்கத்துலேயே போயிட்டு வந்து கிரிவலம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. திருவண்ணாமலையில் வந்து 24 மணி நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் பக்தர்கள் வந்து கிரிவலம் பண்ணுறாங்க. பெரும்பாலும் காலை, மாலை, இரவில் வந்து கிரிவலம் பண்ணுறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய மக்கள் வந்து இந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல இருந்து தான் வந்து அவங்களோட கிரிவலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வந்து அவங்க செட் பண்ணி இங்கே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சிவனை வணங்கிட்டு அவங்களோட கிரிவலத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறது வந்து 2 மணி கிரிவலம் ஸ்டார்டிங் டைமு. அமாவாசையாக இருந்தாலும் கூட்டத்தை பாருங்கள். பெரும்பாலான மக்கள் அமாவாசையிலையும் இப்போ வந்து கிரிவலம் பண்ணுறாங்க. கிரிவலத்துக்கு என் கூட வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து வந்திருக்கிறாரு.
கிரிவல பாதையில் முதல்ல அமைஞ்சிருக்கிறது வந்து இந்திரலிங்கம். தேவேந்திரர்களோட தலைவனான இந்திரன் வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டதுனால இந்திரலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையை சுற்றி 8 திசைக்கும் 8 லிங்கங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. அதில் இந்திரலிங்கம் வந்து கிழக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்குது. இந்திரலிங்கத்தை வந்து துலாம் மற்றும் ரிஷபராசிக்காரர்களை வந்து வழிபட்டால் ரொம்ப நல்லது அப்படின்றது மக்களோட நம்பிக்கை. இந்திரலிங்கம் வந்து கிரிவல பாதையோட இடது பக்கத்தில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இந்திரலிங்கத்தை வழிபட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம கிரிவல பாதையில நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சில மக்கள் திருவண்ணாமலை ராஜகோபுரத்துக்கிட்டே இருந்து அவங்களோட கிரிவலத்தை ஆரம்பிக்காம இந்திரலிங்கத்துக்கிட்டே இருந்தும் முதல் லிங்கம் அப்படின்றதுனால அங்கிருந்து அவங்களோட கிரிவல பாதையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்திரலிங்கம் வணங்கி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த லிங்கத்தை வணங்குறதுக்கு நம்ம கிரிவல பாதையில நம்ம வந்து பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து கிரிவல பாதையில இருக்கிற அஷ்டலிங்கங்கள் பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் கிரிவல பாதை எப்படி இருக்கும், பாதுகாப்பு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இரவு நேர கிரிவலம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அமாவாசைக்கு இரவு நேர கிரிவலம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வரலாம். கிரிவல பாதையில இரண்டாவது லிங்கமான அக்னிலிங்கத்தை வந்து வணங்க வந்துட்டோம். திருவண்ணாமலையில அண்ணாமலையார அக்னி கடவுள் வந்து வழிபட்ட லிங்கத்தை தான் வந்து அக்னிலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சிவனோட பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னிக்கான ஒரு இடமா வந்து திருவண்ணாமலை வந்து இருக்குது. அண்ணாமலையாரே வந்து அக்னி கடவுளாக தான் வந்திருக்கிறாரு. அக்னிலிங்கம் அமைஞ்சிருக்கிற திசை பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்கு. கிரிவலப்பாதையில இந்த ஒரு லிங்கம் மட்டும்தான் கிரிவலப்பாதையோட வலது பக்கத்துல வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது மலைக்கு அடிவாரத்துல பக்கத்திலேயே வந்து அமைஞ்சிருக்குது. சிம்மராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு லிங்கம் அக்னிலிங்கம் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை.
பொதுவாக திருவண்ணாமலையில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து பௌர்ணமியில தான் வந்து கிரிவலம் பண்ணுவாங்க. தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லாமல் ஆந்திரா மக்கள், அப்புறம் தமிழ்நாடு மக்கள், இன்னும் வேறு சில மாநிலங்களில் உள்ள மக்களும் வந்து பௌர்ணமி நேரத்தில் கிரிவலம் பண்ணுறது வந்து அவ்வளோ முக்கியத்துவமாக கருதி பௌர்ணமியில் வந்து கிரிவலம் வந்து பண்ணுவாங்க. நான் திருவண்ணாமலை வந்தபோது கிரிவலத்துக்கும் சரி திருவண்ணாமலை கோவிலுக்கும் சரி தமிழ் பக்தர்கள் எவ்வளோ வராங்களோ அதே அளவு ஆந்திரா, தெலுங்கானா பக்தர்களும் இங்கே வந்து வர்றாங்க. போகிற வழியில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் போர்டு, அறிவிக்கை பலகை எல்லாமே வந்து தமிழ், ஆங்கிலம், அப்புறமா வந்து தெலுங்குலேயும் வந்து எழுதியிருக்கிறாங்க திருவண்ணாமலை முழுக்க. திருவண்ணாமலை மக்களும் சரி, திருவண்ணாமலையில் வியாபாரிகளும் சரி, அவங்களும் வந்து தெலுங்கும் வந்து பேசுகிறாங்க. அங்கே இருக்கிற தெலுங்கு மக்கள்கிட்ட வியாபாரம் பண்ணுறதுக்காக அவங்களும் வந்து தெலுங்கு நல்லாவே வந்து பேசுகிறாங்க. பெரும்பாலான மக்கள் பௌர்ணமியில் வந்து கிரிவலம் பண்ணும்போது நாம் ஏன் இப்போ அமாவாசையில் வந்திருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ பௌர்ணமி கிரிவலம் வந்து முக்கியமோ அதை விட ஒரு படி மேலேயே வந்து அமாவாசை கிரிவலமும் வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய ஆன்மீக அன்பர்கள் வந்து இதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அமாவாசை நாட்களில் இருக்கிற இரவு நேரங்களில் வந்து சித்தர்கள் எல்லாருமே வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. அமாவாசை இரவு நேரங்களில் பண்ணுற அந்த கிரிவலம் வந்து ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்பிக்கை வச்சு இதை வந்து கடைப்பிடிக்கிறவங்களுக்கு வந்து நன்மை சேரும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. நாம் இப்போ கிரிவல பாதையில் மூணாவது லிங்கமான யமலிங்கம் அமைஞ்சிருக்கிற ஆலயத்துக்கு வந்து வந்துட்டோம். யமலிங்கம் ஆலயம் வந்து அக்னிலிங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. திருவண்ணாமலையில் யமன் வந்து கிரிவலம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி கிரிவலம் பண்ணிட்டு இருந்த யமனுக்கு சிவபெருமான் காட்சியளித்த இடம் தான் வந்து இந்த இடம். அதனால இங்கே இருக்கிற லிங்கத்தை வந்து யமலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற லிங்கத்துக்கு வந்து யமன் வந்து பூஜை செஞ்சதுனால இந்த லிங்கத்துக்கு வந்து யமலிங்கம் அப்படின்னு இன்னொரு பேர் காரணமும் வந்துருக்குது. யமலிங்கம் வந்து தெற்கு திசை நோக்கி வந்து அமைஞ்சிருக்குது. யமலிங்கத்தை வந்து விருச்சக ராசிக்காரர்கள் வந்து வழிபடணும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் யமலிங்கத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான ஆயுள் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத விரயங்கள் வந்து கம்மியாகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. கிரிவல பாதையை நம்ம தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறோம். கிரிவல பாதையில் அடுத்ததான் நம்ம நிருதலிங்கத்தை வந்து பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா கிரிவல பாதை இரவு நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். நைட் டைமில் நம்ம கிரிவலம் பண்ணுறதுக்கு லைட்ஸ் வந்து ரெண்டு சைடுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. போதுமான அளவு விளக்கு வசதி வந்து இருக்குது. ஒரு சில இடங்கள்ல தான் வந்து லைட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நைட் வந்து உங்களுக்கு தேவையான கடைகள் வந்து நிறைய இருக்குது. டீ கடை இருக்குது. உணவகங்கள் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் டீ கடை, அப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு சில இடங்கள்ல வச்சுருக்கிறாங்க. அப்புறமா நடக்க முடியாதவங்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு அந்த கால் மசாஜ் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நைட்டும் வந்து வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாக்ஸ்லாம் வந்து நைட்டும் ஒரு சில பேர் வந்து அவங்களோட கடைகள்லேயே வந்து வச்சுருக்காங்க. சாக்ஸ் போட்டு சில பேர் வந்து கிரிவலம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி போதுமான அளவு இரவு கிரிவலம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் மேக்ஸிமம் வந்து வச்சுருக்காங்க. அதனால் இரவு கிரிவலம் பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து யாரும் வந்து பயப்பட வேண்டாம். நீங்கள் இரவு நேரம் கிரிவலம் பண்ணுறீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ வந்து வாங்க, தனியாக வராதிங்க. உங்க கூட ஒரு ஆள் கூட்டிகிட்டு வந்தால் அது வந்து ஒரு தனி ஒரு மெமரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போகும்போது நைட்டு திடீர்னு கிரிவல பாதையில் வந்து கரண்ட் போயிடுச்சு. நாங்கள் வந்து 2 மணிக்கு கிரிவலம் ஆரம்பித்தோம். ஒரு 3:55 4 மணிக்கு வந்து கரண்ட் போயிடுச்சு.
இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் போயிட்டு இருக்கிற மாதிரி ஃபோன் லைட் வச்சு தான் நடந்து போயிட்டு இருந்தோம். இந்த இடங்கள்லையும் வந்து ரெண்டு சைடும் வந்து லைட்ஸ் போட்டிருக்காங்க. கரண்ட் இல்லாததுனால சுத்தமாக வெளிச்சம் இல்லை. ஃபோன் லைட்டை வச்சே எங்கள் முன்னாடி ரோடை பார்த்து பார்த்து தான் நடந்து போயிட்டு இருந்தோம். இந்த ஏரியாவில் நாங்கள் வந்து அந்த நிருதிலிங்கம் அந்த லிங்கம் பக்கத்தில் வந்து அவ்வளோவா வந்து கடைகள் இல்லை நாங்கள் நைட் வந்த டயத்தில். ஏன்னா எந்த ஒரு வெளிச்சமுமே இல்லாமல் தான் வந்து இருந்துச்சு. கிரிவல பாதையில் இந்த மாதிரி கரண்ட் போகுமா அப்படின்றது வந்து தெரியல. நீங்கள் வந்து இங்கே இருக்கிற திருவண்ணாமலை மக்கள்கிட்டே வந்து ஒரு சில பேர் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நைட்டு கிரிவலம் வர்றீங்க அப்படின்னா. நான் night girivalam ஃபஸ்ட் டைம் வர்றதுனால இதை பற்றி நாங்கள் வந்து விசாரிக்கல, இதை பற்றி எங்களுக்கு தெரியவும் இல்லை. இந்த கரண்ட் கட்டான இடத்துல வந்து நிருதிலிங்கத்தை மட்டும் நாங்கள் வந்து வெளியிருந்தே வணங்கிட்டு அதுக்கப்புறமா எங்களோட கிரிவல பாதையை வந்து நாங்கள் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிருதிலிங்கம் வந்து 4வது லிங்கம் கிரிவல பாதையில் யமலிங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. நிருதிலிங்கம் அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல தான் வந்து பார்வதி தேவிக்கு வந்து சிவபெருமான் வந்து ரிஷப வாகனத்தில் வந்து காட்சி அளிச்சிருக்கிறாரு. நிருதிலிங்கம் அமைஞ்சிருக்கிற திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையில வந்து அமைஞ்சிருக்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் வந்து நிருதிலிங்கத்தை வந்து வணங்கி அவங்க வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க. 12 ராசியில மேஷராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஒரு கோவில் இது. அடுத்த கிரிவல பாதையில் 5வது லிங்கமாக இருக்கிறது வந்து வருணலிங்கம். மேற்கு திசை நோக்கி இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது.
நிருதிலிங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து வருணலிங்கம் வந்து அமைஞ்சிருக்குது. வருண பகவான் கிரிவலம் பண்ணும்போது சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்த இடம் தான் வந்து இந்த இடம். வருணலிங்கம் அமைஞ்சதுக்கான காரணமும் வந்து இதுதான். வருணலிங்கத்துக்கு பக்கத்திலே வருண தீர்த்தம் வந்து அமைஞ்சிருக்குது. மகரம் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு ஆலயம். கிரிவல பாதையில் ஆறாவதாக நம்ம வந்து வாயுலிங்கத்தை வந்து வழிபட வந்திருக்கிறோம். வாயுலிங்கம் வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து கரண்ட் வந்துருச்சு. நாங்கள் வந்து கிரிவல பாதையில் நடுவில் கரண்ட் போயிருந்தது அப்படின்னு சொன்னேன். வாயுலிங்கம் வரும்போது திரும்ப கரண்ட் வந்துருச்சு எங்களுக்கு. வருணலிங்கத்துலேருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து வாயுலிங்கம் வந்து இருக்குது. வடமேற்கு திசையில் வந்து வாயுலிங்கம் ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. வாயு பகவான் வந்து கிரிவலம் பண்ணிட்டு இருக்கும்போது சிவன் அவருக்கு காட்சி தந்த இடம் அப்படின்றதுனால வாயுலிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. கடகராசிக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய ஒரு தலம் இந்த தலம். கிரிவல பாதையில் எந்த லிங்கத்தை வணங்கினாலும் நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். புராணத்தில் வாயுலிங்கத்தை வணங்கினா என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத வந்து போட்டிருக்கோம். அதையும் வந்து படித்து பாருங்கள். நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருவண்ணாமலையில் வந்து 24 மணி நேரமும் வந்து கிரிவலம் போகிறாங்க. அதில் வந்து நைட்டும் வந்து விதிவிலக்கு இல்லை. ரொம்ப மைண்ட் ஃப்ரீயாக போகணும். அது மட்டும் இல்லாமல் குளுமையான ஒரு கிளைமேட்டில் போகணும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் சித்தர்கள் இரவு நேரத்தில் வந்து கிரிவலம் வர்றாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் போகணும் அப்படின்னா நைட்டு வரலாம். பாதுகாப்பு ரீதியாக வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்து இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களே மாதிரி நிறைய மக்கள் நைட்டும் வந்து கிரிவலம் வர்றாங்க. உங்களுக்கு நைட்டு கிரிவலம் போகணும் அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக வந்து இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். திருவண்ணாமலையில் வந்து எப்படி கிரிவலம் பண்ணணும் அப்படின்றத வந்து புராணங்களில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா இங்கே வாழ்ந்த சித்தர்கள், இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற சித்தர்கள் எல்லாருமே வந்து கிரிவலம் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு வரையறையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த அண்ணாமலையாரை நினச்சி இந்த கிரிவலம் வந்து பண்ணணும். தெய்வ எண்ணங்களே எப்போதும் இந்த கிரிவலம் பண்ணும்போது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா உடை வந்து பாரம்பரிய உடையில வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் கிரிவலம் பண்ணும்போது வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். ரொம்ப மெதுவாக வந்து கிரிவலம் பண்ணணும் அப்படின்றதான் நிறைய புராணங்கள்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிரிவலம் பண்ணும்போது நீங்கள் தேவாரம் திருவாசகம் உங்களோட மனசுக்குள்ளேயே பாடிட்டு நீங்கள் கிரிவலம் பண்ணலாம். கிரிவல பாதையில் 7வது லிங்கமான குபேரலிங்கம் தரிசிக்க நம்ம வந்திருக்கிறோம். வாயுலிங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாண்டி குபேரலிங்கம் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் வந்து பூஜித்த லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க குபேரலிங்கத்தை. குபேரன் வந்து அண்ணாமலையாளர் வணங்கி அவர் இழந்த செல்வங்களை எல்லாம் திரும்ப பெற்றார் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். குபேரலிங்கம் வந்து வடக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்குது. தனுசு மற்றும் மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு லிங்கம். நடு இரவுல நீங்க வந்து கிரிவலம் போறீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா எல்லா லிங்கங்களும் வந்து நம்ம வந்து பக்கத்துல போய் வணங்க முடியாது. ஏன் அப்படின்னா நட சாத்தியிருப்பாங்க. நம்ம வந்து சின்ன ஜன்னல் வழியாவோ இல்லைன்னா அங்க இருக்கிற சிறு கதவு துவாரம் வழியாவோ தான் நம்ம வந்து லிங்கத்தெல்லாம் வந்து தரிசிக்க முடியும்.
நீங்கள் முதல் முறையாக திருவண்ணாமலை வரீங்க, கிரிவலம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இரவு நேர கிரிவலத்தை வந்து தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னா எல்லா நடைகளும் வந்து சாத்தியிருப்பாங்க. அதனால் நீங்கள் பக்கத்தில் போய் எந்த ஒரு லிங்கத்தையும் வந்து வணங்க முடியாது. இல்லை நான் முதல் முறையே வந்து night girivalam போகணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்கே தங்கிட்டு காலையில் இன்னும் எல்லா லிங்கத்தையும் வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்து தரிசித்தா இன்னும் ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக வந்திருக்கும். நம்ம இப்போ கிரிவல பாதையில் 7 லிங்கங்களை வந்து வெற்றிகரமாக வந்து வணங்கிட்டோம். 8வது லிங்கமான ஈசானிய லிங்கத்தை நோக்கி நம்ம வந்து கிரிவலம் பண்ணிட்டு இருக்கிறோம். கிரிவல பாதையில் 8 திசைக்கும் 8 லிங்கங்கள் அப்படின்னு இருக்கிற அந்த அஷ்டலிங்கங்கள் போக 99 கோவில்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி வரையறுத்துருக்குறாங்க. 99 கோவில்கள் போக நிறைய ஆசிரமங்கள், அப்புறம் சித்தர்களோட ஜீவ சமாதிகள், அப்புறம் ஆன்மீக சின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலையை சுற்றியே ஏகப்பட்ட ஆன்மீக ரீதியான கோவில்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். நீங்கள் கிரிவலம் போகும்போதே வந்து தரிசிச்சுக்கிட்டே ஒவ்வொரு தெய்வ எண்ணங்களோடு தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூழல், இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அற்புதமான இந்த அண்ணாமலையாரோட மலை. இப்போ நம்ம கிரிவல பாதையில் 8வது லிங்கமான ஈசானிய லிங்கத்தை வந்து தரிசிக்க வந்து வந்திருக்கிறோம். குபேரலிங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து ஈசானிய லிங்கம் வந்து வடகிழக்கு திசையில வந்து அமைஞ்சிருக்குது. வடகிழக்குக்கு அதிபதியான ஈசானன் வழிபட்ட லிங்கம் அப்படின்றதுனால ஈசானிய லிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதி தேவி கிரிவலம் பண்ணும்போது பார்வதி தேவிக்கு ரிஷப வாகனத்துல சிவபெருமான் வந்து இந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்திருக்கிறாரு. மிதுனம் அப்புறம் கன்னி ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு லிங்கம். இப்போ நம்ம வந்து வெற்றிகரமா 8 அஷ்டலிங்கங்களையும் வந்து இரவு நேர கிரிவலம் பண்ணி வணங்கிட்டோம். காலையில வந்து விடிஞ்சிருச்சு. கிரிவலம் ஆரம்பிச்ச நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணி. நாங்கள் வந்து ஒரு 4 மணி நேரத்தில் கிரிவலம் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். செருப்பு போடாமல் நடந்ததுனால, ரொம்ப நாள் கழிச்சு செருப்பு போடாமல் நடந்ததுனால ரொம்ப மெதுவாக தான் வந்து நடக்க முடிஞ்சது. ஒரு வித்தியாசமான ஒரு ஆனந்த அனுபவமாக வந்து திருவண்ணாமலையில் வந்து இருந்தது. கிரிவலத்தில் 8 லிங்கங்களை வணங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பிடக்கூடாது. நீங்கள் எந்த இடத்துல உங்களோட கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வணங்கி ஆரம்பிச்சீங்களோ அதே இடத்துல திரும்ப உங்களோட கிரிவலத்தை முடிக்கிறது தான் வந்து முழுமையான கிரிவலம் அப்படின்ற வந்து நிறைய சித்தர்கள் அப்புறம் ஆன்மீக அன்பர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் நம்மளும் வந்து கிரிவலம் ஆரம்பித்த இடமான ராஜகோபுரம் பகுதிக்கே வந்து நம்ம வந்து நம்மளோட கிரிவலத்தை வந்து நிறைவு செய்வதற்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி travel and travel related videos அப்புறம் டெம்பிள் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் அந்த ராஜகோபுரம் பகுதிக்கு வந்து வந்துட்டோம். காலையிலேயே வந்து மக்கள் அண்ணாமலையால வணங்குறதுக்கு லைனில் வந்து நிற்கிறாங்க. நிறைய மக்கள் வந்து இரவு நேரத்துலேருந்தே வந்து காத்திருந்தாங்க. அதையும் வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். நைட் 2 மணிக்கு இந்த இடத்துல நின்று தான் நாங்கள் வந்து அண்ணாமலையாரை வணங்கிட்டு கிரிவலத்தை வந்து ஆரம்பித்தோம். அதே மாதிரி இப்பயும் நிறைய மக்கள் இந்த இடத்துல விளக்கு ஏற்றி வச்சுட்டு காலையிலேயே வந்து கிரிவலம் பண்ணுறதுக்கு அப்புறம் அண்ணாமலையார் வணங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்குது. நல்லபடியாக இந்த கிரிவலத்தை வந்து முடிச்சிட்டோம்.